உலக வல்லரசான அமெரிக்காவுக்கு சுதந்திரம் கிடைச்சு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் முடிஞ்சு இருநூத்தி ஐம்பதாவது ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்கு. அமெரிக்க மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சுதந்திர தின கொண்டாட்டம் என்பது ஒரு விடுமுறை நாள் மட்டுமில்ல, அது அவங்களுக்கு மிகவும் உணர்வு பூர்வமானது. சிறிய கிராமங்கள் தொடங்கி பெரிய நகரங்கள் வரைக்கும் ஒவ்வொரு வீடுகள்லையும் அலுவலகங்கள்லையும் தெருக்கள்லையும் அமெரிக்க தேசிய கொடியை கட்டாயமா ஏத்துவாங்க அந்நாட்டு மக்கள். மக்கள் தங்களுடைய வாகனங்கள்ல தேசிய கொடியை கட்டி ஊர்வலம் வருவாங்க. இவ்வளவு ஏன், மக்கள் அணியும் ஆடைகள்ல கூட தேசிய கொடி இருக்கும். கண்ணை பறிக்கும் வான வேடிக்கைகள், அலங்கார அணிவகுப்புகள், இராணுவ அணிவகுப்புகள், விமானப்படை விமானங்களின் அணிவகுப்பு, பொதுக்கூட்டங்கள், இசை கொண்டாட்டங்கள்னு அமெரிக்கா முழுவதும் ஒரு தேசிய திருவிழாவா கொண்டாடுவாங்க அந்நாட்டு மக்கள். தங்களுடைய தனிப்பட்ட அரசியல் கருத்துக்களை, விமர்சனங்களை, பாகுபாடுகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஏழைகள் முதல் பணக்காரர்கள் வரைக்கும் எல்லாரும் ஒற்றுமையா தங்களுடைய நாட்டின் சுதந்திர தினத்தை கொண்டாடுவாங்க. சொல்லப்போனா அமெரிக்கர்கள் அளவுக்கு தேசப்பற்றோட உணர்ச்சி பூர்வமா மற்ற நாட்டு மக்கள் அவங்களுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடுறதில்ல. உலகத்திலேயே சுதந்திர தினத்தை சிறப்பா கொண்டாடுறதுல முதல் இடத்துல இருக்கிறவங்க அமெரிக்கர்கள் தான். அதற்கு அடுத்த இடத்துல மெக்சிகோ மக்கள் இருக்கிறாங்க. அதற்கு அடுத்து மூன்றாவது இடத்துல தான் இந்தியர்களாகிய நாம இருக்கிறோம். அந்த வகையில பார்த்தா இந்தியர்களை விட தேசப்பற்று அதிகம் உள்ளவர்கள் அமெரிக்க மக்கள். அவங்க இந்த அளவுக்கு தங்களுடைய சுதந்திர தினத்தை பிரம்மாண்டமா கொண்டாடுறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு போராடி அந்த சுதந்திரத்தை வாங்கியிருப்பாங்க. இருநூறு ஆண்டுகள் நம் நாட்டை ஆண்ட ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து நாம வாங்கின சுதந்திரத்துக்கு நாம போராடினதை விடவா அமெரிக்கர்கள் தங்களுடைய சுதந்திரத்துக்காக போராடினாங்க? அப்படி அந்த அமெரிக்க சுதந்திர போராட்டம் எத்தனை ஆண்டுகள் நடந்துச்சு? இன்னைக்கு அமெரிக்காவில் வாழும் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் ஒரு காலத்துல ஐரோப்பியாவிலிருந்து வந்து அமெரிக்காவில் குடியேறின மக்களின் வம்சாவளி தானே. அப்படின்னா அவங்கள யாரு அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க? அவங்க யார்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கினாங்க? இப்படி பல கேள்விகளை நீங்க கேட்கலாம். எனக்கும் இதே கேள்விகள் இருந்துச்சு. அதற்கெல்லாம் விடை தேடினப்போ நான் தெரிஞ்சுக்கிட்ட தகவல்களை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். வணக்கம், இது tamil ஸ்டோரி பிளாக்ஸ். இன்னைக்கு நாம பார்க்க போறது அமெரிக்க புரட்சி போரின் வரலாறு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம tamil ஸ்டோரி பிளாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க புது புது வீடியோக்கள் போடும்போது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல்ல இது வரைக்கும் பல அரிய தகவல்கள், இது வரைக்கும் அதிகம் பேசப்படாத விஷயங்களை பத்தி வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பா அந்த வீடியோக்களையும் பாருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவின் சுதந்திர போராட்ட வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி அமெரிக்க கண்டத்துக்குள்ள ஐரோப்பியர்கள் வந்தாங்க, எப்போ வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். முதல் முதல்ல அமெரிக்காவில் கால் பதிச்ச ஐரோப்பியர் யாருன்னு கேட்டா பலர் கிறிஸ்டபர் கொலம்பஸ்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை இல்லை. முதல் முதல்ல அமெரிக்கா கண்டத்துல கால் பதிச்ச ஐரோப்பியர் லீஃப் எரிக்சன். ஐரோப்பாவில் இருக்கிற நார்வே நாட்டை பூர்வீகமாக கொண்ட வைக்கிங் இனத்தை சேர்ந்த லீஃப் எரிக்சன் பதினோராம் நூற்றாண்டு காலகட்டத்திலேயே அமெரிக்காவில் கால் பதிச்சிட்டாரு. குறிப்பா வட அமெரிக்காவில் இருக்கிற கனடா நாட்டில் இருக்கிற நியூ ஃபவுண்ட்லேண்ட் என்ற பகுதியில சில குடியிருப்புகளை உருவாக்கினாரு. இங்க குடியேறின வைக்கிங் இன மக்கள் சில காலங்கள் மட்டும்தான் இந்த பகுதியில வாழ்ந்தாங்க. அதற்கப்புறம் அந்த பகுதியை கைவிட்டுட்டு திரும்பி போயிட்டாங்க.
ஆனா ஒரு புதிய நிலப்பரப்பை வைக்கிங் இன மக்கள் கண்டுபிடிச்ச விஷயம் மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு தெரியாமலேயே போயிடுச்சு. இதுக்கடுத்து கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தான் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த கிறிஸ்டோபர் கொலம்பஸ் வட அமெரிக்காவில் இருக்கிற பஹாமாஸ் தீவை கண்டுபிடிச்சாரு. இவர் மூலம்தான் அட்லாண்டிக் கடல் தாண்டி ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்கிற விஷயம் மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு தெரிய வந்துச்சு. இதை கேள்விப்பட்ட அப்போதைய இங்கிலாந்து மன்னர் ஏழாம் ஹென்றி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜான் கபோட் என்பவர் தலைமையில ஒரு குழுவை அமெரிக்காவுக்கு அனுப்புனாரு. நியூ ஃபவுண்ட்லாண்ட் பகுதிக்கு வந்த இந்த குழு எந்த ஒரு நிரந்தர குடியிருப்புகளையும் அங்க உருவாக்கல. ஆனா திரும்பி போய் இங்கிலாந்து மன்னர்கிட்ட தாங்கள் கண்டுபிடிச்ச விஷயங்களை மட்டும் சொன்னாங்க. கொலம்பஸை தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூத்தி பதிமூணுல யுவான் போன்ஸ் டி லியோன் என்ற மற்றொரு ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர் அமெரிக்காவுக்கு வந்து தற்போது புளோரிடா மாநிலம் அமைந்திருக்கிற பகுதியை ஆக்கிரமிச்சு அது ஸ்பெயின் நாட்டுக்கு சொந்தம்னு அறிவிச்சாரு. பிறகு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சுல இந்த பகுதியில வாழ்ந்த பூர்வக்குடி மக்களை விரட்டி அடிச்சுட்டு ஸ்பெயின் நாட்டு மக்களை நிரந்தரமா குடியமர்த்துச்சு அந்த நாடு. அப்படி அவங்க குடியமர்த்தப்பட்ட பகுதி செயின்ட் அகஸ்டின்னு அழைக்கப்பட்டது. அமெரிக்காவில் ஏற்படுத்தப்பட்ட மிக பழமையான ஐரோப்பிய காலனி குடியேற்ற பகுதி இதுதான். ஸ்பெயின் நாட்டுக்காரர்கள் அமெரிக்காவில் கால் பதிக்க தொடங்கின அதே காலகட்டத்தில் பிரெஞ்சு நாட்டுக்காரர்களும் அமெரிக்கா நோக்கி வர தொடங்கினாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுல ஜியோவானி டி வாரசானா என்ற இத்தாலி நாட்டுக்காரர் பிரெஞ்சு நாடு சார்பா அமெரிக்காவுக்கு வந்து தற்போது நியூயார்க் நகரம் அமைந்திருக்கிற பகுதியை கண்டுபிடிச்சாரு. அவரை தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலுல ஜாக்யூஸ் கார்டியர் என்ற மற்றொரு பிரெஞ்சு நாட்டுக்காரரை அனுப்பிச்சு பிரெஞ்சு அரசாங்கம். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு வரைக்கும் மூணு தடவை அமெரிக்காவுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்த ஜாக்யூஸ் வட அமெரிக்காவின் வடகிழக்கில் இருக்கிற பெரும்பாலான பகுதிகளை கண்டுபிடிச்சாரு. அவர் கண்டுபிடிச்ச பகுதிகளுக்கு இவர் தான் கனடான்னு பேர் வச்சாரு. அவரை பின்பற்றி வந்த பல பிரெஞ்சுக்காரர்கள் அவருடைய குறிப்புகளை பயன்படுத்தி அவர் கண்டுபிடிச்ச பல்வேறு பகுதிகளை கைப்பற்றினாங்க. தெற்கு கனடா தொடங்கி கிரேட் லேக், மிசிசிப்பி நதி பள்ளத்தாக்கு மற்றும் மெக்சிகோ வளைகுடா வரைக்கும் பல்வேறு பகுதிகளை கைப்பற்றியது பிரான்ஸ். இப்படி ஆயிரத்தி அறுநூறுகளின் தொடக்கத்துல வட அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளை கைப்பற்றியது பிரான்ஸ். ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் நாடுகளை போலவே ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சுல பிரிட்டிஷ்காரர்களும் அமெரிக்காவில் கால் பதிச்சாங்க. தற்போது அமெரிக்காவில் இருக்கிற வடக்கு கரோலினா அமைந்திருக்கும் பகுதியில வந்து இறங்கின ஆங்கிலேயர்கள் ரோயனோகே காலனி என்ற குடியேற்ற பகுதியை உருவாக்கி அங்க பிரிட்டிஷ் மக்களை குடியமர்த்தினாங்க. ஆனா ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு இங்கு வாழ்ந்த பிரிட்டிஷ் மக்கள் அனைவரும் மர்மமான முறையில மாயமானாங்க. அங்க வாழ்ந்த மக்களுக்கு என்ன ஆச்சுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மர்மமாவே இருக்கு. அதை பத்தி நாம தனியா வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். இதை தொடர்ந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஏழுல வியாபார நோக்கத்துக்காக அமெரிக்காவுக்கு வந்த விர்ஜீனியா கம்பெனி என்ற பிரிட்டிஷ் வணிக நிறுவனம் ஜேம்ஸ் டவுன் என்ற பேர்ல ஒரு குடியேற்ற பகுதியை உருவாக்குச்சு. இதுதான் பிரிட்டன் மக்களால அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட முதல் நிரந்தர காலனி குடியிருப்பு பகுதி. இதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல பாரம்பரிய இங்கிலாந்து கிறிஸ்தவ மத நம்பிக்கைக்கு எதிராக மாற்று கருத்துக்களை பேசின சில யாத்ரீகர்கள் இங்கிலாந்துல இருந்து தப்பிச்சு தற்போதைய மேசாசூசெட்ஸ் பகுதிக்கு வந்து சேர்ந்தாங்க.
அங்க பிளைமோத் காலனி என்ற பேர்ல ஒரு குடியிருப்பை உருவாக்குனாங்க இந்த யாத்ரீகர்கள். இவங்களை தொடர்ந்து பிரிவினைவாத மத கருத்துக்களை பேசின மேலும் சில யாத்ரீகர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பதுல மாசாச்சூசெட்ஸ் காலனி என்ற ஒரு புதிய குடியிருப்பை உருவாக்குனாங்க. இப்படி உருவாக்கின ஆரம்பகால காலனி குடியிருப்புகள்ல இருந்து பல காரணங்களுக்காக பிரிஞ்சு அமெரிக்காவின் வெவ்வேறு பகுதிகளில் மேலும் பல புதிய காலனி குடியிருப்புகளை உருவாக்குனாங்க பிரிட்டன்ல இருந்து அமெரிக்காவுக்கு வந்து குடியேறின மக்கள். ஆயிரத்தி அறுநூத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரைக்கும் மொத்தமா பதிமூணு காலனிகள் குடியேற்றங்களை உருவாக்குனாங்க பிரிட்டிஷ் மக்கள். விர்ஜீனியா, மாசச்சூசெட்ஸ், மேரிலாண்ட், தெற்கு கரோலினா, பென்சில்வேனியா மற்றும் ஜார்ஜியா போன்ற காலனிகள் நேரடியா இங்கிலாந்துல இருந்து வந்த பிரிட்டிஷ் மக்களால உருவாக்கப்பட்டது. நியூ ஹாம்ஷயர், கனெக்டிகட் மற்றும் ரோட் ஐலாந்து போன்ற காலனிகள் மாசச்சூசெட்ஸ் காலனியிலிருந்து பிரிஞ்சு உருவாச்சு. வடக்கு கரோலினா காலனி தெற்கு கரோலினா காலனிலிருந்து பிரிஞ்சு உருவாச்சு. டெலவேர் காலனி பென்சில்வேனியா காலனிலிருந்து பிரிஞ்சு உருவாச்சு. அதே போல டச்சு நாட்டு காலனிகளாக இருந்த நியூயார்க் மற்றும் நியூ ஜெர்சி போன்ற காலனிகளை பிரிட்டிஷ்காரர்கள் கைப்பற்றினாங்க. இப்படி உருவான காலனிகள் வெறும் சாதாரண குடியிருப்புகளா தொடங்கி ஊர்களா நகரங்களா உருவாச்சு. இந்த காலனிகளுக்குன்னு உள்ளாட்சி அமைப்புகள் உருவாக்கப்பட்டது. அதற்கு தலைவர்கள் இருந்தாங்க. நிர்வாக சட்டங்கள், குற்றவியல் சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. நீதிமன்றங்கள், மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள்னு அனைத்து அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்திக்கிட்டாங்க இங்க வாழ்ந்த மக்கள். இந்த காலனிகள்ல இருந்த நிலங்களை வளைச்சு போட்டு பண்படுத்தி விவசாய நிலங்களா மாத்தி விவசாயம் செய்ய தொடங்கினாங்க. அதனால விவசாயம் தொடர்பான தொழில்களும் வளர தொடங்குச்சு. பிரிட்டன், ஸ்பெயின், பிரான்ஸ், டச்சு மற்றும் போர்ச்சுகல் போன்ற ஐரோப்பிய நாடுகள் வட மற்றும் தென் அமெரிக்காவை ஆக்கிரமிக்க தொடங்கின காலகட்டத்தில் அங்க இருந்த பூர்வக்குடி மக்கள் அவங்கள கடுமையா எதிர்த்தாங்க. அந்த பூர்வக்குடி மக்களின் எதிர்ப்பை முறியடிச்சு அந்த மக்களை லட்சக்கணக்கில் கொன்னு குவிச்சு தான் இந்த காலனிகளை உருவாக்குனாங்க ஐரோப்பியர்கள். இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம பார்க்க தேவையில்லை, தேவைப்பட்டா அதை ஒரு தனி வீடியோவாக பார்க்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரைக்கும் இப்படி பல பிரிட்டிஷ் காலனிகள் உருவாக்கப்பட்டாலும் இந்த காலனிகள் அனைத்துமே பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்ட காலனிகளாக தான் இருந்தன. பதினேழு மற்றும் பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் பொருளாதாரமே இந்த அமெரிக்க காலனிகளை நம்பித்தான் இருந்தது. அரிசி, கோதுமை, பார்லி, பருத்தி, புகையிலை, பீன்ஸ் போன்ற விவசாய பொருட்கள் விர்ஜீனியா, மேரிலாண்ட், வடக்கு மற்றும் தெற்கு கரோலினா, ஜார்ஜியா போன்ற காலனிகளில் விளைவிக்கப்பட்டன. Pennsylvania, New Jersey, New York, Delaware போன்ற காலனிகள் விவசாய உற்பத்தியோட சேர்த்து இரும்பு உற்பத்தி, கப்பல் கட்டுதல், மரம் வெட்டுதல் போன்ற தொழில்களுக்கு மையமாக இருந்தன. Massachusetts, Rhode Island, Connecticut, New Hampshire போன்ற காலனிகள் மீன்பிடி தொழில், கப்பல் கட்டுதல், வணிகம் ஆகியவற்றுக்கு மையமாக இருந்தன. ஆப்பிரிக்காவில் இருந்து கொண்டு வரப்பட்ட கருப்பின அடிமை மக்களை வச்சு இந்த காலனிகளின் தொழில் வளர்ச்சியை உயர்த்தினாங்க பிரிட்டிஷ்காரர்கள்.
அமெரிக்காவில் பிரிட்டிஷ்காரர்களுக்கு போட்டியாக இருந்த மற்ற காலனி நாடுகளுக்கு எதிரான போர்களில் நியூயார்க், பாஸ்டன், சார்ல்ஸ்டன், சவானா போன்ற கடற்கரை நகரங்கள் முக்கிய தளங்களாக செயல்பட்டன. இந்த காலனிகளில் உற்பத்தி செய்யப்படும் விவசாய பொருட்களும் அதனால கிடைக்கிற வருமானமும் இங்கிலாந்துக்கும் உலகத்தில் இருக்கிற மற்ற பிரிட்டிஷ் காலனிகளுக்கும் அனுப்பப்பட்டன. இதன் மூலம் உலகின் மற்ற பகுதிகளில் இருந்த பிரிட்டிஷ் காலனிகளும் வளர்ச்சி அடைஞ்சது. அதே போல ஏற்றுமதி மட்டும் இல்லாம இறக்குமதியிலையும் முக்கிய பங்கு வகிச்சது இந்த அமெரிக்க காலனிகள். இந்த பதிமூன்று காலனிகள்ல கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் வாழ்ந்தாங்க. இதனால உலகின் மற்ற பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படுற ஆடைகள், தேயிலை, இரும்பு பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்கள் போன்ற அனைத்தையுமே விற்பனை செய்கிற ஒரு மிகப்பெரிய சந்தையா இருந்தது இந்த அமெரிக்க காலனிகள். முக்கியமா ஆப்பிரிக்காவில் இருந்து பிடித்து வரப்படும் கருப்பின அடிமை மக்கள் இங்க தான் அதிக அளவுல விற்பனை செய்யப்பட்டாங்க. எந்த அளவுக்குன்னா அமெரிக்காவில் இருந்த பிரிட்டிஷ் காலனிகளில் வாழ்ந்த இருபத்தி அஞ்சு லட்சம் ஜனத்தொகையில இருபது சதவீதம், அதாவது அஞ்சு லட்சம் பேர் ஆப்பிரிக்க அடிமைகளா இருந்தாங்க. அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில பிரிட்டிஷ்காரர்களின் ஆதிக்கம் மேலோங்கி இருந்ததுக்கு இந்த அமெரிக்க காலனிகள் மிக முக்கிய காரணமா இருந்தன. நியூ இங்கிலாந்து என்ற காலனியில ஒரு மிகப்பெரிய வணிக கப்பல் கட்டும் தளம் அமைக்கப்பட்டு செயல்பட்டது. இங்க உருவாக்கப்பட்ட கப்பல்கள் அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில சரக்கு போக்குவரத்துல ஆதிக்கம் செலுத்தின. இந்த அமெரிக்க பிரிட்டிஷ் காலனிகள்ல கிடைக்கிற வருமானம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் பொருளாதாரத்துல முக்கிய பங்கு வகிச்சது. சொல்லப்போனா பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமே இந்த காலனிகள்ல இருந்து கிடைக்கிற வருவாயை நம்பித்தான் இருந்ததுன்னு சொல்லலாம். பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிச்ச இந்த பிரிட்டிஷ் அமெரிக்க காலனிகள்ல வாழ்ந்த மக்கள் பல தலைமுறைகளா இங்கேயே வாழ்ந்தாங்க. இங்க வாழ்ந்த மக்கள் நூத்தம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கிலாந்துல இருந்து இங்க வந்து குடியேறின மக்களுடைய வம்சாவளியா இருந்தாலும் கூட காலப்போக்குல அவங்களுடைய மனசுல தாங்களும் இங்கிலாந்து பிரஜைகள் தான் என்ற எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா மறைய தொடங்குச்சு. அதுக்கு முக்கிய காரணம் பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த மக்களை நடத்தின விதம். இந்த பிரிட்டிஷ் அமெரிக்க காலனிகளை வெறும் வருமானம் ஈட்டும் பகுதிகளாக தான் பார்த்துச்சு இங்கிலாந்து அரசு. இங்க கிடைக்கிற வருமானத்தை இங்க வாழ்ந்த மக்களின் தேவைகளுக்கும் இந்த காலனிகளின் மேம்பாட்டுக்கும் பயன்படுத்துறதுக்கு குறைந்த அளவே முக்கியத்துவம் தந்துச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம். இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இந்த காலனிகள்ல வாழ்ந்தாலும் கூட இங்கிலாந்து பாராளுமன்றத்துல இந்த மக்களுக்காக பேச தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களோ அல்லது நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களோ இல்லை. இதனால இவங்களுடைய தேவைகளை, இவங்களுடைய கோரிக்கைகளை இங்கிலாந்து பாராளுமன்றத்துல கொண்டு சேர்க்க இவங்களுக்குன்னு பிரதிநிதிகள் இல்லாத நிலை தான் இருந்துச்சு. அதே நேரத்துல இந்த காலனிகள்ல இருந்து கிடைக்கிற வருமானத்துக்கு அதிகப்படியான வரி விதிச்சது பிரிட்டிஷ் அரசாங்கம். இந்த அமெரிக்க பிரிட்டிஷ் காலனிகள் செய்யும் வணிகத்திலையும் பொருட்களை உற்பத்தி செய்யறதுலையும் கடுமையான கட்டுப்பாடுகளை விதிச்சது பிரிட்டிஷ் அரசாங்கம். இங்க எந்தெந்த பொருட்களை உற்பத்தி செய்யணுங்கிறத பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் நிர்ணயம் செஞ்சது. அதே போல பிரிட்டிஷ் வணிக நிறுவனங்களோட மட்டும்தான் இந்த காலனிகள் வணிகம் செய்யணுங்கிற கட்டுப்பாட்டையும் விதிச்சது. அதுக்காக நேவிகேஷன்ஸ் ஆக்ட் என்ற பிரத்யேக சட்டத்தை அமல்படுத்தியது பிரிட்டிஷ் அரசாங்கம். இந்த சூழ்நிலையில தான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலுக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணுக்கும் இடைப்பட்ட காலத்துல அமெரிக்காவில் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் பிரிட்டிஷ்காரர்களுக்கும் இடையில பல போர்கள் நடந்தன.
அமெரிக்காவில் எந்த ஐரோப்பிய நாடு ஆதிக்கம் செலுத்துறது என்ற போட்டா போட்டியில நடந்த இந்த போர்கள்ல கடைசியில பிரிட்டன் தான் ஜெயிச்சது. இதன் மூலம் பிரான்ஸ் கட்டுப்பாட்டில் இருந்த பல பகுதிகள் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் வந்துச்சு. இதனால இங்க இருந்த பிரிட்டிஷ் அமெரிக்க காலனிகளுக்கு தான் நேரடி லாபம் கிடைச்சது. ஆனா அதே நேரத்துல பிரிட்டன் இந்த போர்களில் வெற்றி பெற்றாலும் கூட ஒன்பது ஆண்டுகள் நடந்த இந்த போர்களால கடுமையான நிதி பற்றாக்குறைக்கு ஆளானது பிரிட்டிஷ் அரசு. இந்த நிதி பற்றாக்குறையை எப்படி ஈடு செய்யறதுன்னு யோசிச்ச பிரிட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த போர்களால நேரடி பயனடைஞ்ச பிரிட்டிஷ் அமெரிக்க காலனிகள் தான் இந்த நிதிச்சுமையை ஏத்துக்கணும்னு முடிவு செஞ்சாங்க. அதன் விளைவா இந்த காலனிகள் மேல பல புதிய வரிகளை விதிச்சாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்தை இந்த காலனி மக்கள் எதிர்க்கிறதுக்கு இது ஒரு தொடக்க புள்ளியா அமைஞ்சது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு சர்க்கரை சட்டம் என்ற சட்டத்தை அறிமுகம் செஞ்சு சர்க்கரை இறக்குமதிக்கான வரியை உயர்த்தினாங்க. அதற்கு அடுத்த வருஷம் ஸ்டாம்ப் சட்டம் என்ற சட்டத்தை அறிமுகம் செஞ்சு அமெரிக்க குடியேற்ற பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் பத்திரங்கள், உரிமங்கள், பத்திரிகைகளுக்கு முத்திரை வரி செலுத்த வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தினாங்க. அதற்கு அடுத்த ஆண்டு, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு டவுன்சென்ட் சட்டம் என்ற சட்டத்தை அறிமுகம் செஞ்சு கண்ணாடி பொருட்கள், காகிதம், பெயிண்ட் மற்றும் தேயிலை ஆகிய பொருட்கள் மீதான வரியை உயர்த்தினாங்க. இப்படி தொடர்ந்து விதிக்கப்படும் புதிய வரிகளால அதிருப்தி அடைஞ்சு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க பிரிட்டிஷ் அமெரிக்க காலனிகள்ல வாழ்ந்த மக்கள். அப்போ இந்த சட்டங்களை ஒரு முன்னாள் பிரிட்டிஷ் ராணுவ அதிகாரி மிக கடுமையா விமர்சிச்சாரு. இவர் ஒரு காலத்துல பிரிட்டிஷ் படையில ஒரு முக்கிய தளபதியா பணியாற்றினாரு. இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் ஒரு பணக்கார விதவை பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரராகி மிகப்பெரிய அளவுல புகையிலை விவசாயம் செஞ்சாரு. இவர் விர்ஜீனியா காலனி உள்ளாட்சி அமைப்புலையும் ஒரு முக்கிய பதவியில இருந்தாரு. பிரிட்டிஷ் அரசாங்கம் விதிச்ச இந்த சட்டங்களால இவருடைய விவசாயமும் கடுமையா பாதிக்கப்பட்டுச்சு. இவர் வேற யாரும் இல்ல, பிற்காலத்துல அமெரிக்க புரட்சி போருக்கு தலைமை தாங்கின ஜார்ஜ் வாஷிங்டன். சுதந்திரத்துக்கு அப்புறம் அமெரிக்காவின் முதல் ஜனாதிபதியாகவும் ஆனாரு ஜார்ஜ் வாஷிங்டன். அதை பத்தி நாம பின்னாடி பார்க்கலாம். இதே காலகட்டத்துல தான் Samuel Adams, Patrick Henry, Benjamin Franklin போன்ற தலைவர்களும் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்க தொடங்கினாங்க. குறிப்பா சாமுவல் ஆடம்ஸ் ஸ்டாம்ப் சட்டத்துக்கு எதிராக சன்ஸ் ஆஃப் லிபர்டி என்ற அமைப்பை உருவாக்கி போராடினாரு. இதே சட்டத்துக்கு எதிராக விர்ஜீனியா உள்ளாட்சி மன்றத்துல குரல் கொடுத்தாரு Patrick Henry. Benjamin Franklin British பாராளுமன்றத்துக்கே போய் இந்த சட்டத்துக்கு எதிராக பேசினாரு. இவங்களை போல இன்னும் பல தலைவர்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்தாங்க. பிற்காலத்துல அமெரிக்க புரட்சி போர்ல முக்கிய தளபதிகளா தலைவர்களா செயல்பட்ட இவங்க சுதந்திரத்துக்கு அப்புறம் அமெரிக்காவின் ஜனாதிபதிகளாகவும் முக்கிய தலைவர்களாகவும் மாறினாங்க. இப்படி ஒரு பக்கம் வரிகளை உயர்த்துற அதே நேரத்துல இந்த பகுதியில நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பிரிட்டிஷ் படைகளாலையும் இந்த காலனிகள்ல வாழ்ந்த மக்களுக்கு பல தொந்தரவுகள் ஏற்பட்டுச்சு. போர்கள் நடக்காத காலகட்டத்துல கூட தேவைக்கு அதிகமான எண்ணிக்கையில பிரிட்டிஷ் படைகளை இந்த காலனிகள்ல நிறுத்தி வச்சிருந்துச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு காலாட்படை தங்குமிட சட்டம் என்ற சட்டத்தை செயல்படுத்துச்சு பிரிட்டிஷ் அரசு. இந்த சட்டம் மூலம் இங்கு வாழும் மக்கள் பிரிட்டிஷ் படை வீரர்களை தங்களுடைய வீடுகளில் தங்க வச்சு உணவு வழங்கணும்னு கட்டாயப்படுத்துச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம். வேற வழி இல்லாம இங்க வாழ்ந்த மக்கள் இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இந்த படை வீரர்களை தங்களுடைய வீடுகளில் தங்க வச்சாங்க.
ஆனா இந்த பிரிட்டிஷ் படை வீரர்கள் அடைக்கலம் தந்த இந்த மக்கள்கிட்டயே பல அத்துமீறல்கள்ல ஈடுபட்டாங்க. இதனால இங்க வாழ்ந்த மக்கள் தங்களை பாதுகாக்க வந்த இந்த பிரிட்டிஷ் படைகளை பார்த்தே பயந்தாங்க. ஏற்கனவே அதிகப்படியான வரிச்சுமையில இருந்த இந்த மக்களுக்கு இந்த வீரர்களின் அத்துமீறல்கள் மேலும் ஆத்திரத்தை உருவாக்குச்சு. அதே நேரத்துல இந்த காலனிகள்ல நடக்கிற குற்ற விசாரணைகள்ல இங்கிலாந்து குடிமக்களுக்காக இயற்றப்பட்ட தண்டனை சட்டங்கள் பின்பற்றப்படல. தங்களில் ஒருவர் நீதிபதியா இருந்து இங்க நடக்கிற குற்றங்களை விசாரணை செய்யணும்னு எதிர்பார்த்தாங்க இந்த மக்கள். ஆனா அதற்கு மாறா இராணுவ நீதிமன்றங்கள்ல வழக்கு விசாரணைகள் நடத்தி தண்டனைகள் தரப்பட்டன. இந்த காலனிகள்ல வாழும் மக்களின் நலனுக்காக இயற்றப்பட்ட சட்டங்களை இங்கிலாந்து மன்னரும் பாராளுமன்றமும் நினைச்சா நிராகரிக்கலாம் என்ற நிலைதான் இருந்துச்சு. இதனால இந்த காலனிகள்ல நடக்கும் குற்றங்களை விசாரிக்கும் போது குற்றம் நிரூபிக்கப்படலைனாலும் கூட இந்த காலனி மக்களுக்கு எதிராக தான் பெரும்பாலான தீர்ப்புகள் எழுதப்பட்டன. இதனால அதிருப்தி அடைஞ்ச காலனி மக்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்ப்பு குரல்களை எழுப்ப தொடங்கினாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி போஸ்டன் நகரத்துல ஐம்பதுக்கும் மேற்பட்ட காலனி மக்கள் பிரிட்டிஷ் படையின் அட்டூழியங்களுக்கு எதிராக போராடினாங்க. அப்போ அங்க வந்த பிரிட்டிஷ் படை வீரர்கள் அந்த மக்கள் மேல கண்மூடித்தனமா துப்பாக்கிச்சூடு நடத்தினாங்க. இதுல ஐந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க, பலர் காயமடைஞ்சாங்க. இந்த சம்பவம் போஸ்டன் படுகொலைன்னு அழைக்கப்படுது. இந்த படுகொலை வழக்கு நீதிமன்றத்துல நடந்தப்போ ஜான் ஆடம்ஸ் என்பவர் பிரிட்டிஷ் படை வீரர்களுக்கு ஆதரவா வாதாடினாரு. கடைசியில ஆறு பிரிட்டிஷ் வீரர்கள் தண்டிக்கப்பட்டாங்க. இதுல இரண்டு பேர் கடுமையா தண்டிக்கப்பட்டாங்க. ஜான் ஆடம்ஸ் என்னதான் இந்த வழக்குல பிரிட்டிஷ் வீரர்களுக்கு ஆதரவா வாதாடினாலும் கூட இவர் காலனி மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர். இந்த வழக்கு விசாரணை நியாயமா நடக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த பிரிட்டிஷ் படை வீரர்களுக்கு ஆதரவா வாதாடினாரு ஜான் ஆடம்ஸ். இவர் பிற்காலத்துல அமெரிக்காவின் ஜனாதிபதியாகவும் ஆனாரு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தேயிலை சட்டம் என்ற ஒரு சட்டத்தை அமல்படுத்தியது பிரிட்டிஷ் அரசாங்கம். பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியால விற்பனை செய்யப்படும் மலிவான தேயிலையை தான் பிரிட்டிஷ் அமெரிக்க காலனிகளில் வாழும் மக்கள் பயன்படுத்தணும்னு கட்டாயப்படுத்துச்சு இந்த சட்டம். இதனால தேயிலையின் விலை குறைஞ்சாலும் கூட அதிகப்படியான வரியும் விதிக்கப்பட்டது. அதே நேரத்துல உள்ளூர் உற்பத்தியாளர்கள் மற்றும் வியாபாரிகள் விற்பனை செய்யற தேயிலையை வாங்கக்கூடாதுன்னு தடை விதிச்சுச்சு இந்த சட்டம். இதனால உள்ளூர் தேயிலை உற்பத்தியாளர்களும் வியாபாரிகளும் கடுமையா பாதிக்கப்பட்டாங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா அதே ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி போஸ்டன் டீ பார்ட்டி என்ற பெயர்ல போராட்டம் நடத்தினாங்க போஸ்டன் நகர மக்கள். நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் போஸ்டன் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கிழக்கிந்திய கம்பெனி கப்பல்களுக்குள்ள புகுந்து அங்க கப்பல்ல அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தி இரண்டு டன் தேயிலை பெட்டிகளை கடலுக்குள்ள தூக்கி எறிஞ்சாங்க. இதன் இன்றைய மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு நிகரானது. இதனால ஆத்திரமடைஞ்ச பிரிட்டிஷ் அரசாங்கம் இன்டாலரபிள் சட்டங்கள், அதாவது பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்கள் என்ற பேர்ல பல சட்டங்களை அவசரமா அமல்படுத்தியது. இந்த சட்டங்கள் மூலம் கடல்ல கொட்டப்பட்ட தேயிலைக்கு நிகரான நஷ்ட ஈடு தர்ற வரைக்கும் போஸ்டன் துறைமுகம் மூடப்பட்டது. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான புரட்சிக்கு மையமா இருந்த மாசாச்சூசெட்ஸ் காலனி உள்ளாட்சி அமைப்பு கலைக்கப்பட்டது.
போஸ்டன் நகரத்துல இராணுவ சட்டம் அமல்படுத்தப்பட்டது. இந்த கடுமையான செயல்பாடுகள் போராடும் மக்களை எல்லாம் கட்டுப்படுத்தும்னு நினைச்சது பிரிட்டிஷ் அரசாங்கம். ஆனா அதற்கு மாறா அமெரிக்காவில் இருந்த பதிமூணு பிரிட்டிஷ் அமெரிக்க காலனி மக்கள் அனைவரும் ஓரணியில திரண்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்தை கடுமையா எதிர்க்க தொடங்கினாங்க. இதுதான் அமெரிக்க புரட்சி போருக்கான தொடக்க புள்ளியா அமைஞ்சது. இதற்கு பிறகுதான் அமெரிக்காவின் சுதந்திர போராட்ட வரலாறே தொடங்குது. அமெரிக்கா என்ற ஒரு தேசம் எப்படி உருவாச்சு, எப்படி அந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சது என்பதை பத்தியெல்லாம் நம்ம இந்த வீடியோவின் இரண்டாம் பாகத்துல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய tamil ஸ்டோரி பிளாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.